சாதி ரீதியாக ஓட் கன்சால்டேஷன் பண்றதுக்கான ஒரு முயற்சியில பாஜக இறங்கி இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அது எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சுன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
அது வாய்ப்பு இல்லை. நான் கோயம்புத்தூர் இதெல்லாம் போயிட்டு வந்தேன். ஸ்டாலின் அலை, மோடி எதிர்ப்பு அலை இல்லை இங்க தமிழ்நாட்டில். ஸ்டாலின் அலைன்னு ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் சங்கிகளை எதிர்ப்பதற்கான ஒரு பொது தலைவர்னா அது தந்தை பெரியார் ஒருவர் தான். இன்னைக்கும் அவர் தான் ஃபைட் பண்றாரு. ஆனா என்ன பண்றாங்க பாஜக காரங்கன்னு சொன்னா, ஏராளமான பணம் வச்சிருக்காங்க, நிறைய பணம் வச்சிருக்காங்க. அவங்க பணம் கொடுத்து இந்த தேர்தலில் அவங்க கையாண்ட விதம், பணத்தை வைத்துக் கொண்டு கையாண்ட விதம்ங்கிறது பாத்தீங்களா, அது வந்து நமக்கு வந்து அதிர்ச்சியூட்டக்கூடியதா இருக்குது. இதுக்கு வெளியே ஏதாவது பண்ணலாம். இப்போ 1 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ஓட்ட காணும்னு இவங்க சொல்றது ரெண்டு விஷயம் இருக்கு. 1 லட்சம் ஓட்ட காணும்னு சொல்வதன் மூலமாக கோயம்புத்தூர்ல காணும்னு ஒரு பொய்யை சொல்றாங்கன்னு அவங்க போராட்டத்துல எல்லாம் அம்பலப்பட்டாங்க. அதன் மூலமாக தன்னோட தோல்வி முடிவுக்கு அவங்க முன்கூட்டி அறிவிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா இதை பின்புலமா வச்சுக்கிட்டு வேற ஏதாவது சதியை அவங்க பண்றதுக்கும் வாய்ப்பு இருப்பதுக்கான ஒரு சந்தேகம் ஏற்படதான் நமக்கு செய்யுது.
ஆனால் அண்ணாமலை இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு அரசியல் முன்னெடுக்கிறார்கள், அது எடுபடாத நம்ம சொல்லிட முடியுமா?
ஆனா இவ்வளவு நேரம் அண்ணாமலை தம் கட்டி பேசுறதே அதிகம் தான்.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தலித்துகளுக்கு எதிரான அரசியலை வந்து கட்டமைக்கிறாங்க அப்படின்னு அது தமிழ்நாட்டிலேயே வந்து பார்க்க முடியறத இப்போ அண்மையில பேட்டி கொடுத்திருந்த போது அண்ணாமலை நல்ல ஜாதி பின்புலத்துல இருந்து வராரு அப்படின்னு சொல்ற பொழுது அங்க சாதி ரீதியாக ஓட் கன்சால்டேஷன் பண்றதுக்கான ஒரு முயற்சியில பாஜக இறங்கி இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அது எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சுன்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல?
அது வாய்ப்பு இல்லை. நான் கோயம்புத்தூர் இதெல்லாம் போயிட்டு வந்தேன். அப்படியெல்லாம் அங்கே பாஜகவுக்கு ஆதரவாக நகரத்துல வேணுமா இருக்கலாம். அண்ணாமலை போட்டியிட்ட வானதி ஜெயிச்சாங்கல்ல ஒரு தொகுதி, அந்த தொகுதியில வேணுமா பாஜகவுக்கு கூடுதலாக ஓட்டு கிடைக்கலாம். மற்றபடி வந்து கிராமப்புறம் சார்ந்து தான் இந்த தேர்தல். 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில. அப்போ கோயம்புத்தூருக்கு வெளியே கிராமப்புற மக்களோட பங்களிப்பு கணிசமா இருக்குது. எந்த நகரத்துல போட்டியிட்டாலும் நீங்க இந்த ஒரு நகரத்துல போட்டியிடுறாங்கன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கிராமப்புற மக்களோட பங்களிப்பு கூடுதலா இருக்கு அந்த ஓட்டுல. அப்போ அவங்களோட பங்களிப்புல அவங்களுக்கு வந்து அண்ணாமலையவோ அல்லது வந்து பாஜகவையோ பாஜகவோட சின்னம் இருக்கிற தாமரையெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து இன்னைக்கு இருக்கிற ஆட்சியில் இருக்கிற உதயசூரியன் ரெட்டையில தான் தெரியுது. ரெட்டையிலேயே எம்ஜிஆர் ஜெயலலிதா வரைக்கும் தெரியுது. அவங்களுக்கு எடப்பாடியை கூட பல பகுதியில் தெரியல. அவர் 3 வருஷமா தான் பிரபலமாக இருக்கிறாரு. அதனால ரெட்டை இலை முன்னிலை நிற்குது, உதயசூரியன் முன்னிலை நிற்குது, மற்றவங்க யாரும் நிற்கல. மற்றபடி கூட்டணி கட்சியின் சார்பாக நின்னாங்கன்னா கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க போய் பரிந்துரை பண்ணும்போது அவங்க முகமும் அவங்க சின்னமும் தெரியுமே தவிர மற்றபடி பிரதானமாக மக்களுக்கு தெரிஞ்சது, கிராம மக்களுக்கு தெரிஞ்சது இந்த 2 சின்னம் தான். தாமரை சின்னம்லாம் அவங்க நிச்சயமா தெரியவே இல்லைங்கிறத உண்மை.
ஆனால் அண்ணாமலை இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு அரசியல் முன்னெடுக்கிறார்கள், அது எடுபடாத நம்ம சொல்லிட முடியுமா?
ஆனால் இவ்வளோ நேரம் அண்ணாமலை தம் கட்டி பேசுறதே அதிகம் தான். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவர் பேசுறாரு, ஊடகங்கள், யூடியூப் சேனல்ஸு, சோசியல் மீடியாவில் அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கு. ஒன்றும் இல்லை, சோசியல் மீடியாவில் திமுகவை விடவும் நாம் தமிழருக்கு அதிக செல்வாக்கு இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டால் எழுதுனா கிடைக்கிற வரவேற்பை விடவும் நீங்கள் திமுகவுக்கு எதிராக நாம் தமிழர் ஒருத்தர் போட்டாருன்னா அதிகமான வீடியோஸ் வருது. அந்த இந்த ஆள் அந்த ஆள்லாம் வீடியோ போடுறாங்களே திமுக, அதுக்கு வருது. அதனால அடுத்த ஆட்சியே வந்து நாம் தமிழர் தான் தமிழ்நாட்டில் கட்டமைக்கணும் உங்களால் சொல்ல முடியுமா? அது ஒரு அவங்க ஒரு அதுக்கான இயங்குறாங்க. அவங்களோட வேலையை அதை மக்கள் மத்தியில் பணியாற்றுவதை விடவும் இந்த சோசியல் மீடியாவில் வச்சுக்கிட்டு வீடியோ போடுவது, அதற்கான செட்டப்பை உருவாக்குவதுன்னு செயல்பாடு இருக்கு பார்த்தீங்களா? அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கும் பாஜகவுக்கும் தான் போட்டியே தவிர நீங்கள் வெளியில மக்களுக்கு இது தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. சோசியல் மீடியாவில் இருக்கிற அரசியலில் சோசியல் மீடியாவில் செல்வாக்கு பெற்றவர்கள் மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாதவர்கள். ஒன்றும் இல்லை, ஒரு தனி நபர் இந்த யாரை வேணுமாலும் திட்டி கிசு கிசு பேசுவது, அவர் லஞ்சம் வாங்கிட்டார், இவர் அவங்க வச்சுட்டாருன்னு ஒருத்தர் பேசுறாருல்ல, இந்த சங்கர்னு ஒருத்தர் பேசுறாருல்ல, அந்த மாதிரி நபர்கள் பிரமுகராக மாறுறாங்கல்ல. நீங்க அவங்க ஜெயிக்க முடியுமா? நீங்க பாத்தீங்கன்னா பாஜக, நாம் தமிழர் எல்லா அரசியல் கட்சியோடும் அவர் வந்து டாப்ல அவரோட வீடியோ ஓஹோ ஆஹோன்னு போதுன்னா அவர் தான் அடுத்த முதலமைச்சர் இந்த கேனையை சொல்லுவானா? இப்ப இதோட பின்புலம் என்ன இருக்கு? சோசியல் மீடியாவில் வைரல் ஆவதற்கான தம்ப்நெயில்ஸ் ரொம்ப முக்கியமா இருக்குது. நீங்க தம்ப்நெயில் தலைவராக முடியாது, அது கொள்கையாக முடியாதுங்கிறத தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம கூட பேசுறோம், நம்ம பேசுற சப்ஜெக்ட்ல எனக்கு என்ன தம்ப்நெயில் வைக்கிறீங்க, என்ன டைமிங்ல அதை நீங்க ஒளிபரப்புறீங்கிற பொறுத்தா நாம பேசுற அந்த வீடியோ இப்போ பெருமளவில் போகும். அதில் டைமிங் மிஸ் ஆகி அல்ல தம்ப்நெயில் மிஸ் ஆகி நம்ம பேசுற இந்த சப்ஜெக்ட் போடும்போது வேற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னு வச்சுங்க, இது பின்னால போயிடும். இதுதான் சோசியல் மீடியாவோட கண்டென்ட். இதை புரிஞ்சுதான் யூடியூப் சேனல் போடுது. இப்போ பொலிட்டிக்கலா என்னை மாதிரி பொலிட்டிக்கலா தயாராகி இருக்கிறவங்க அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரிலாம் போக முடியாது. நமக்கு ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இருக்கு, அந்த ஸ்டாண்ட்ல இருந்து தான் நம்ம பேசுவோம். அப்போ திமுகவை ஆதரிச்சு பேசுனா நிறைய வீடியோ போக மாட்டேங்குது, திமுக திட்டி பேசினா தான் போகுதுன்னு அப்படின்னு மாற முடியாது ஐடியாலஜியில் இருக்கிறவங்க. அப்போ ஐடியாலஜியில் இருக்கிறவங்க தத்துவார்த்தையாக பேசுறவங்க சரியா பேசுறவங்களோட விஷயம் வந்து சரியா போலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு செல்வாக்கு இல்லைன்னு முடிவு வந்துட முடியாது. மாறாக மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்று இருக்குது. அப்ப இங்க செல்வாக்கு பெற்றிருக்கிற ஏதோ ஒரு ட்ரெண்ட்ல பேசி எவனோ ஒருத்தர் திடீர்னு யாருன்னு நீங்க வந்து இது பெரிய இதெல்லாம் தேவையில்லை, யாருன்னே தெரியாது, எழுத படிக்க தெரியாத ஒருத்தர் வீடியோ போட்டாருன்னா அவர் வந்து ஒரு பொருளாதார மேதையோட வீடியோவோட ஒரு வைரல் ஆயிடும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு இன்னசென்ட்டா பேசினார்ல ஒருத்தர், அந்த ஜிபி முத்துன்னு ஒருத்தர், அவர் ஓஹோன்னு ஃபேமஸ் ஆயிட்டாருங்க. நீங்க வந்து ஜேர்னலிசம் முடிச்சுட்டு அமெரிக்காவில் படிச்சுட்டு லண்டன்ல படிச்சுட்டு 10 வருஷம் 50 லட்சம் 1 கோடிலாம் செலவு பண்ணிட்டு வந்து யூடியூப் சேனல் நடத்துறா, 50 பேரோட பார்க்க மாட்டாங்க. ஜிபி முத்துக்கு எழுத படிக்க கூட தெரியல, அவர் என்ன கர்மாந்திரம்னு பேசுறாரு, அவரது வைரலா போகுது பாத்தீங்களா? அந்த கண்டென்ட் அந்த மாதிரியான விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்க ஒட்டுமொத்தமா மக்களோட உணர்வு இப்படிதான் முடிவுக்கு வந்துட முடியாதுங்கிறத இதை வந்து நான் வந்து சோசியல் மீடியாவுக்கு மட்டும் சொல்லல, பொதுவாகவே ஊடகங்கள் அப்படிதான் இருக்குது. உங்க சேட்டலைட் ஊடகங்களோட மனநிலையும் அப்படிதான் இருக்குது. ஏன்னா சேட்டலைட் ஊடகங்களை இப்படி வழிநடத்துறதா வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாவே ஊடகங்களை தான் வழிநடத்துறதா மாறி போகுது. இப்போ அவங்களும் என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் இது முக்கியம் இல்லை சார், நம்ம டிபேட்ல இப்போ பேசுறோம்ல, இதை விட நமக்கு யூடியூப்ல தான் சார் அப்படின்னு அவங்களும் பேச ஆரம்பிச்சுட்டாங்கிறது. அதனால அதை வச்சுக்கிட்டு நம்ம முடிவு பண்ண முடியாது. மக்கள் வேற, எலெக்ஷன்ல வாக்களிக்கிற மக்களோட கண்ணோட்டமும் அவங்க பார்க்குற தலைவரும் வேற. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதாவின் முகமாக இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் பிரம்மாண்டமாக தர்றார் பெண்கள் மத்தியில் அந்த நலத்திட்டங்கள் சார்பாக. அதற்கு பிற்பாடு ரெண்டாவது இடம் ரொம்ப பின்னணியில் இருக்குது. மூணாவது இடத்துல தான் வந்து அதிமுக இருக்குது. அதாவது மூணாவது இடம்னு சொல்றோம், ரெண்டாவது இடத்துல அதிமுக இருக்குது, அதுக்கு பின்னால தான் பாஜக இருக்குதுங்கிறதுனால இதுதான் கல யதார்த்தம். அதனால சோசியல் மீடியா தம்ப்நெயில் பாலிடிக்ஸ் வேற, சமூக அரசியலுங்கிறது வேற.
இல்ல, களத்திலேயே வந்து திராவிட இயக்கங்கள் எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காங்க இந்த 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 காலகட்டத்தில் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இன்னும் ஆர்எஸ்எஸ் காரர்கள்லாம் வந்து கர்நாடகா போன்ற இடங்கள்ல ரொம்ப களத்துல தன்னெழுச்சியாக வந்து வேலை செய்யறாங்கலாம் சொல்றாங்க.
இல்ல, அவங்களுக்கு நம்ம இப்போ நம்ம எப்பவும் வேலை பார்த்ததுனால தான் இன்னைக்கு பாஜக இங்க வந்து தம் கட்ட முடியாம இருக்குதுங்கிறது தெரிஞ்சுங்க. இன்னைக்கும் வந்து தமிழ்நாட்டில் திமுகவுக்கு அண்ணா கலைஞர் தலைவராக இருக்கலாம், காங்கிரஸுக்கு தலைவராக இருக்கலாம், மதிமுகவுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு, வெவ்வேறு கட்சிகளுக்கு, கம்யூனிஸ்ட் வெவ்வேறு தலைவராக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் சங்கிகளை எதிர்ப்பதற்கான ஒரு பொது தலைவர்னா அது தந்தை பெரியார் ஒருவர் தான். இன்னைக்கும் அவர் தான் ஃபைட் பண்றாரு. அப்போ பிரச்சனை வந்து மையமா தீவிரமா வரும்போது சங்கிகள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது சட்டார்னு ஒரு ஹீரோ மாதிரி இறங்குறாருல பெரியார். அப்ப இறங்கும் போது எல்லா கட்சிகளும் தன்னோட தலைவராக அவரை பார்க்குற ஒரு கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா? அதற்கு காரணம் பெரியாரிய பிரச்சனை இங்க வேறொன்று இருப்பது வந்து முக்கிய காரணமா இருக்குது. அது தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து சங்கிகள் தலையெடுக்க முடியாம விஷயத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்கிறது ஒண்ணுதான். அதோட விளைவுகள் தான் திமுக வந்து பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் கொடுத்தாங்கிறத திமுக வெற்றியின் பின்புலத்தில் பெரியாரிய கண்ணோட்டம் திராவிட அரசியல் கான்செப்ட் இருப்பதனால தான் திமுக அது கிட்ட தீவிரமா இருக்குது. அதனால தான் திமுக லீட் பண்ணி போகுது. மற்ற கட்சிகள் கிட்ட அது இல்லை. அண்ணா திமுக கிட்ட சுத்தமா இல்லை. மற்ற கட்சியில இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம், திராவிடம் தான் சிறப்புன்னு சில நேரத்தில் பேசலாம், திராவிடம் மோசமானதுன்னு சில நேரத்தில் பேசலாம், கூட்டணியில இருந்தா திராவிடம், கூட்டணியில் இல்லாட்டி திராவிட எதிர்ப்புங்கிற அந்த டைலமா தன்னோட பிழைப்புவாதம் சார்ந்தெல்லாம் திராவிட கண்ணோட்டத்தை கட்டமைக்கிற கண்ணோட்டம் இருக்கிறதுனால தமிழ் தேசியம் கூடுதலா இருக்குது. சில நேரங்களில் சீமான் மாதிரி பேசுகிற திராவிட இயக்க தலைவர்களையுமே பார்த்துருக்குறோங்கிறதுனால அப்போ அவங்கெல்லாம் தோத்து போனாங்க. அப்ப யார் லீட்ல நிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக ஏன் தொடர்ந்து லீட்ல நிக்குதுன்னா பெரியார் பேசின திராவிடத்தோடும் பெரியாரோடு கூடுதல் நெருக்கத்தோடும் திராவிட கான்செப்டோடும் தொடர்ந்து திமுக பயணிக்கிறதுனால தான் திமுக முன்னிலையில் நிக்குது அப்படிங்கிறது அது சாட்சி தான்.
இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய சில நடவடிக்கைகள் நீங்க ஆரம்பத்திலேயே சுட்டி காட்டியிருந்தீங்க. அதாவது தேர்தல் பத்திர விவகாரத்துல மிகப்பெரிய அடி பாஜகவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு.
ஆமா
சண்டிகர் மேயர் தேர்தலாக இருக்கட்டும், அதெல்லாம் பாஜகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வந்து சுப்ரீம் கோர்ட் உருவாக்குனதை பார்த்தோம். ஆனால் இந்த இவிஎம் விஷயத்துல விவிபேட் வந்து அந்த ஒப்புகை சீட்டுகளை 100% எண்ணணும் அப்படின்னு சொல்றப்போ அதை பண்ண முடியாத அவநம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா மாறிடும் அப்படின்னு அவங்க விட்டுட்டாங்க.
ஆமா
அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஆமா. அது வந்து அவங்க சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க இதை வந்து விசாரணைக்கு எடுத்ததே பெரிய விஷயம் கருதுறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இது விசாரணைக்கு எடுத்துட்டு இதை பத்தி ஒரு கேள்வியை விவாதத்தை உருவாக்குனதே அவங்க பெரிய விஷயமா கருதுறாங்க. இன்னும் நெருக்கமாக போய் நாங்கள் கேட்க முடியாதுன்னு அவங்க ஃபைனல் பண்ணது வந்து போதும்னு முடிச்சுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அவங்க அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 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 மற்ற எதிர்கட்சிகள் இருக்கிற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நெருக்கி போய் அதை பார்ப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. அவங்க எடுத்ததே பெரிய. ஆனால் அதற்கு முன்னால் அந்த தேர்தல் பத்திரம் அதெல்லாம் வந்ததெல்லாம் ஒரு நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அதை நான் சிறப்பாக பார்க்குறேன். இதில் வந்து அவர் வந்து வழக்கு தொடர்த்த வழக்கறிஞர் அவர் பேசின விஷயம் முக்கியமானது. சுப்ரீம் கோர்ட்டை கேள்வி வந்து இதை வந்து இது வந்து கைப்பற்ற முடியாது, இந்த ஓட்டு மிஷினை கைப்பற்ற முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு சொல்லும்போது இவர் பதில் கேட்டிருக்காரு. ஆனால் அதை உருவாக்குன அந்த மென்பொருளை உருவாக்குன நிறுவனம் நினைச்சா பண்ண முடியும்னு ஒரு லாஜிக்கான கேள்வி கேட்டிருக்காரு. ஆனால் அந்த கேள்விக்கு வந்து சரியான பதிலை வந்து அந்த தரப்புலையும் கொடுக்கல, சுப்ரீம் கோர்ட்டும் அதுக்கு பேசலை. ஆனால் இதை வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுக்க முடியாதுன்னு ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்கிறது வந்து அதில் ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் அது.
நீங்க களத்துல இருந்திருக்கீங்க. இந்த தேர்தல் களத்துல 40க்கு 40 அப்படின்றது ஈஸின்னு நினைக்கிறீங்களா? அல்லது ஒரு சில இடங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ஈஸி தான். நான் போன வரைக்கும் 40க்கு 40 ரொம்ப ஈஸி தான். 2019 ஒரு சீட்டு கூட இல்லாத போதே தலைவராக பொறுப்பேற்ற உடனே ஜெயிச்சவர். 39ஐயும் லட்சக்கணக்கான லீடிங்கில் ஜெயிச்சவர். இன்னைக்கு முதலமைச்சராக மாறி இருக்கிறாரு. மக்கள் பணி திட்டங்களில் பெண்கள் மத்தியில் அவர் செல்வாக்கு உயர்ந்திருக்கும் போது அதை விட கூடுதல் லீடிங்காக இப்போ வருங்கிறது ஒன்று. ஆனால் என்ன பண்ணுறாங்க பாஜக காரங்கன்னு சொன்னால், ஏராளமான பணம் வச்சிருக்கிறாங்க, நிறைய பணம் வச்சிருக்கிறாங்க. அவங்க பணம் கொடுத்து இந்த தேர்தலில் அவங்க கையாண்ட விதம், பணத்தை வைத்து கொண்டு கையாண்ட விதம்ங்கிறது பார்த்தீங்களா, அது வந்து நமக்கு வந்து அதிர்ச்சியூட்டக்கூடியதாக இருக்குது. அதனால அவங்க வந்து முறையாக இந்த தேர்தலில் வந்து சாலிடாக ஜெயிச்சிடுவோம். மாறாக வேற ஏதாவது பண்ணணும்னா ஓட்டு மிஷினு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றீங்கல்ல, சுப்ரீம் சொன்ன ஓட்டு மிஷினு வேற விஷயங்கள், இதுக்கு வெளியே ஏதாவது பண்ணலாம். இப்போ 1 லட்சம் ரூபாய் 1 லட்சம் ஓட்டை காணும்னு இவங்க சொல்றது ரெண்டு விஷயம் இருக்கு. 1 லட்சம் ஓட்டை காணும்னு சொல்வதன் மூலமாக கோயம்புத்தூர்ல காணும்னு ஒரு பொய்யை சொல்றாங்கன்னு அவங்க போராட்டத்தில் எல்லாம் அம்பலப்பட்டாங்க. அதன் மூலமாக தன்னோட தோல்வி முடிவுக்கு அவங்க முன்கூட்டி அறிவிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா இதை பின்புலமா வச்சுக்கிட்டு வேற ஏதாவது சதியை அவங்க பண்றதுக்கும் வாய்ப்பு இருப்பதற்கான ஒரு சந்தேகம் ஏற்படதான் நமக்கு செய்யுது. அதனால் 40க்கு 40ங்கிறது 2019 கூடுதல் லீடிங்ல திமுக ஜெயிக்கும்ங்கிறத நடைமுறையில பார்த்துருக்கிறார். இவங்க ஏதாவது சதி கிதி பண்ணி அகில இந்திய அளவில் சதி பண்றது, லோக்கல்ல சதி பண்றது, எப்படியாவது அண்ணாமலை ஜெயிக்க வைக்கணும் என்பதற்காக வேற ஏதாவது உள்கூத்து பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதான் ஏதாவது வந்து இவங்க ஆல்டர்னேட்டிவ் பேச முடியுமே தவிர காணாங்கிறாங்க.
1 லட்சம் வாக்குகள் காணும்ட்டார்ல.
1 லட்சம் வாக்குகள் காணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதாவது ஏதோ ஒரு திட்டமிட்ட ஒரு சதிக்காக அது சொல்றதா தான் எனக்கு தோணுது. ஏன்னா 1 லட்சம் வாக்கு காணுங்கிறத 4-5 மாசத்துக்கு முன்னாலேயே தேர்தல் ஆணையம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் பட்டியலை உங்ககிட்ட கொடுத்துருக்குறோம், நீங்க வந்து சரி பார்த்திருக்க வேண்டியதுதானேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருந்தோம். அப்போ அது ஒரு பொய்யான ஒரு கட்டுக்கதை தான். அந்த கட்டுக்கதைக்கு பின்னால் இவங்க என்ன பண்ண போறாங்கிறத முடிவுகள் வரும்போது தெரியும். கூடுதலான டெபாசிட் காலியாகிறதுக்கு ரொம்ப 1 லட்சம் ஓட்டு கூட அவங்க வாங்கலன்னு வச்சுக்கிங்களேன், அந்த ஓட்டு எங்களுக்கு தான் அவங்க சொல்லலாம். அது மாதிரி ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு
இந்த முறை வந்து உதயநிதியை விடவும் ஸ்டாலின் அவர்களுடைய பிரச்சாரம் அப்படின்றது மக்கள்கிட்ட அதிகமா போய் சேர்ந்திருக்கு. கூட்டணி கட்சிகளே வந்து வியக்கத்தக்க அளவுல வந்து அந்த பிரச்சாரம் இருந்ததுன்னு சொல்றாங்க. அது நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்லை. இந்த முறை உதயநிதியை விட இல்லை, எந்த முறையும் உதயநிதியை விடவும் அவர் தளபதியோட பிரச்சாரம் தான் முதன்மையாக இருக்குங்கிறது இந்த முறை முதன்மையாக இருந்தது. அதில் நீங்கள் சொன்ன மாதிரி 2 பேர் தான், 2 பேரோட பிரச்சாரம் தான். நான் திமுகவில் மட்டும் சொல்லலை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே 2 முகங்கள் தான் இருந்தது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திமுகவில் ஒரு முகம், எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு பிற்பாடு ஒரு முகம் இல்லை, ஒரு மக்கள் மத்தியில் போய் மக்கள் மாசா கூடுறதுக்கு முகம் இல்லை, வேற எந்த கட்சியிலையும் முகம் இல்லை. ஆனால் மற்ற எந்த கட்சியிலையுமே பெரும்பான்மையான கூட்டம், நீங்கள் ஜே ஜே நிற்கிற கூட்டம் பார்த்தீங்கன்னா சாட்சியே இருக்குது. முதல்ல வந்து திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு வந்தது, அப்புறம் உதயநிதிக்கு வந்ததுங்கிறது. இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் 2 முகங்கள் எப்பவுமே அரசியலில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞர், ஜெயலலிதா கலைஞர் அப்படி தான் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற முகம் வந்து ஒரே கட்சியிலே 2 முகம் இருக்குது. அது ஒன்று வந்து திமுக தலைவர் ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, 2 பேருக்கு தான் மாசான கூட்டம் வந்ததுங்கிறது ஒன்று. ஆனால் இந்த தேர்தலில் நான் பிரச்சாரத்துக்கு போனப்ப நான் பேசுனது கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டங்கள்லையும் அவங்களுக்கு ஆதரவாக பேசும்போது கூட என்ன பேசுனேன்னா, நம்ம ஊர்ல நான் சொன்ன மாதிரி மக்களுக்கு தாமரை சின்னமே தெரியாது. தெரியாத தாமரை சின்னத்தையும் தெரியாத பாஜகவையும் பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணி பேசிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்வது ரொம்ப லேட்ரு, அது தேவையற்ற ஒண்ணு. மாறாக இங்க என்ன தெரிந்ததா இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, 3 ஆண்டுகள்ல திமுக ஆட்சியின் சாதனை முகமா இருக்கு பெண்கள் மத்தியில, கிராமப்புற பெண்கள் மத்தியில், நகர எல்லா பெண்கள் மத்தியிலையும். அப்ப 1000 ரூபாய் பயனாளராக இருக்கிறாங்க. காலை உணவு திட்டத்துல அவங்க பயன் கிடைக்குது. காலை உணவு திட்டம் வெறும் மாணவர்களுக்கு மட்டும் இல்ல, காலை உணவு திட்டத்துல காலையில பெண்கள் சமையல் கட்டுல இருந்து அவங்க வேலையில அவங்களுக்கு விளக்கு, அதை நான் சொல்றேன், பெண்கள் மத்தியில அவங்க கொண்டாடுற கரெக்டு சாருங்கிறாங்க. காலையில ஓய்வு கிடைக்குது. அதுக்கப்புறம் காலை உணவு திட்டத்துல வந்து கூடுதலா அவங்களுக்கு பணம் கிடைக்குது. நீங்க 1000 ரூபாயில கிடைக்கிற மாதிரி பஸ்ஸில் கிடைக்கிற மாதிரி மறைமுகமாக அதிக காசு இதில் கிடைக்குதுன்னா அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகளோட பெற்றோர்களுக்கு கூட கிடைக்குது. ஏன்னா காலை உணவு செய்வதற்கு ஒரு நாளைக்கு 50 ரூபாய் தான் அவங்க செலவு பண்ணணும். 2 குழந்தைகள் இருக்காங்கன்னா அந்த 50 ரூபாய் மிச்சமாகுது. அப்போ ஒவ்வொரு திட்டத்துக்கும் மறைமுகமாக பயனாளராக மக்கள் வந்து பயனடைஞ்ச கல்வியில வந்து 1000 ரூபாய் கொடுக்குறாரு பெண்களுக்கும் ஆண்களுக்கும், இலவச பஸ் பயணம் கொடுக்குறாரு, காலை உணவு திட்டம் கொடுக்குறாரு. நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப மாதம் மாதம் ரினியூ ஆகிறதுனால பெண்கள் மத்தியில ஒரு பிரம்மாண்டமான ஒரு முகமாக இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் இருக்கிறாரு. அப்ப இந்த தேர்தலில் நாம் எப்படி கொண்டு போகணும்னு சொன்னா, இந்த தேர்தலில் ஸ்டாலின் அலை, மோடி எதிர்ப்பு அலை இல்லை இங்க தமிழ்நாட்டுல, ஸ்டாலின் அலைன்னு ஒன்று இருக்குது. அந்த அலையின் பாரம் பிரச்சாரம் பண்ணி இந்த ஆட்சியின் சாதனைகளை மக்கள் மத்தியில சொன்னா அவங்க ரெடியா இருக்கிறாங்க கேட்கறதுக்கு, ஆமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தான் அவங்க காத்திருக்கிறாங்க ஓட்டு போடுறதுக்கும். அதை சொல்லிட்டு மீண்டும் மோடி ஜெயிச்சு வந்தாருன்னா அதுக்கு பிற்பாடு பாஜக விமர்சிப்பது, ஜெயிச்சு வந்தாருன்னா இதெல்லாம் கிடைக்காது, ஏன்னா இப்ப எதுவுமே கொடுக்கறது இல்ல. இப்ப இன்னைக்கு கூட பாருங்க, கேஸ் போட்டதுக்கு அப்புறம் 275 கோடி ரூபாய் கொடுத்துருக்காரு, எதுவுமே அவங்க கொடுக்கல. இந்த நிவாரண திட்டம் இலவசமா ஏன் கொடுக்குறேன்னு ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுக்குது. நீ ஏன் ஓசியில காசு கொடுக்குற, கொடுக்க கூடாதுன்னு இலவச திட்டம் நாட்டு குட்டிச்சவர் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப மீறி மோடி ஜெயிச்சிட்டாருன்னா என்ன ஆகும்னா இதெல்லாம் நிறுத்திடுவாங்க, எந்த ஃபண்டும் கொடுக்க மாட்டாங்க. காசு 1000 ரூபாய் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காதுன்னு சொன்னா பெண்களும் வெளியில இருக்கிறவங்க கடுமையான கெட்ட வார்த்தை திட்டி பேசுறாங்க. மோடியவோ பாஜக காரங்களையோ இதுக்கு தோதாக எடப்பாடி எல்லாம் போறாரு, இவங்கெல்லாம் திட்டமே இதுதான் அப்படின்னு சொன்னா கெட்ட வார்த்தை திட்டி பேசுறாங்க பெண்கள். அதுக்கு பிற்பாடு மாறாக ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, மோடி தோத்துட்டு அந்த பக்கத்துல திமுக தலைவர் சொல்ற ஆட்சி அங்க வந்துருச்சுன்னு சொன்னா ஒண்ணும் இல்லாத போது உங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாரு, இவ்வளவு நலத்திட்டம் கொடுக்குறாரு, காசு இல்லாத போது. இப்ப ஜெயிச்சாச்சுன்னா இங்க இருக்கிறவங்களும் அமைச்சர் ஆயிடுவாங்க, நமக்கு நிறைய பணம் அங்கிருந்து வர ஆரம்பிச்சதுன்னா உங்க 1000 ரூபாய் 2000 ரூபாய் சொன்னா கொண்டாடுறாங்க மக்கள். இதுதான் தேர்தலில் இந்த அணுகுமுறை. அப்போ நான் வந்து முடிவு பண்ணது, நம்ம ஹீரோவா இருக்கிற திமுக தலைவர் அவரோட ஆட்சி இந்த 3 ஆண்டுகள் சாதனையை மையமிட்டுட்டு பாஜக மற்றும் அண்ணா திமுக எதிர்ப்பு அதோடு ரிலேட் பண்றது அப்படிங்கிறது தான் முறையா இருக்கணும்னு அது நல்ல வரவேற்பு இருக்கு. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் திமுகவில் ஸ்டாலின் அலைங்கிறது வந்து பிரம்மாண்டமான வெற்றியை தமிழ்நாட்டில் கொடுக்கும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி.